பாருங்கள், இந்த பெட்டியில் தான் ஈக்கள் வந்து வெளியே இருந்துச்சு. எடுத்துகிட்டு வந்த நாள்லேருந்து நான் என்னன்னு தெரியல, வெளில இருக்கேன்னுக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் நேற்று தான் பெட்டி அவுத்து பார்க்குறப்ப உள்ளே வந்து எக்ஸ்ட்ரா அது அடை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இதுக்கு தேவையான இட வசதி இல்லைங்கிறதுனால தான் இப்படி இருந்ததை. இப்போ நேற்று ரெண்டாவது பெட்டி வச்சுட்டேன். ரெண்டாவது பெட்டி வச்சுட்டு அதுக்கு உணவு கொடுத்ததுக்கப்புறம் இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு ஈ எல்லா பெட்டியிலையும் மாதிரி ரெண்டு மூணு ஈ மட்டும் தான் வெளியில் வந்து வந்து போகுது. அப்போ நம்ம அந்த பெட்டியை விட்டு ஈ வெளியில் வந்து அடை கட்ட ஆரம்பிக்கும் தான் யோசித்தேன், என்னடா வெளியில் வந்து அடை கட்டுதேன்ட்டு. அப்புறம்தான் பெட்டி அவுத்து பார்த்தேன். அதுக்குள்ளார மே மேல் பாகத்தில் ஒரு அடை கட்டி இருந்துச்சு கொஞ்சோண்டா. டக்குன்னு பெட்டி எடுத்தாந்து வச்சு அஞ்சு சட்டங்களை வச்சு பெட்டியை நேற்று வச்சுட்டு போயிட்டு இன்றைக்கி பாருங்கள் சுத்தமாக இருக்குது பாருங்கள். எந்த ஈயுமே வெளியில் இல்லை, ரெண்டு மூணு ஈ மட்டும்தான் வெளியில் இருக்குது. அப்போ அதனால் நம்ம வந்து தேனீ வளர்ப்பில் டெய்லி கண்காணிப்பில் நம்ம வச்சுக்கணும். நான் இன்றைக்கி மூணு நாள் கொடுத்துட்டேன் உணவு. இன்றைக்கி உணவு கொடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு என்ன செய்யுதுன்னு பார்த்துக்கிட்டு உணவு கொடுக்கலாங்கிற ஐடியாவில் இருக்கிறேன். அடுத்த வீடியோவில் அதை பற்றிய தகவல் போடுறேன். நன்றி, வணக்கம்.